karur ல தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்துக்கு முன்னாள் அமைச்சர் senthil balaji தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டி கடிதம் எழுதி வச்சுட்டு விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட விற்பட்டு தவெக கிளை செயலாளர் aiyappan அப்படிங்கிறவர் முடிவெடுத்து செஞ்சிட்டு இருக்கிற சம்பவம் பலரையும் ஆடி போக வச்சிருக்கு. அதே நேரம் இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவுகளை யாருமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. எப்படிப்பட்ட முடிவுகளை உறுதியாக தவெக தலைவர் விஜய் அவர்களும் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய ஆதரவாளர்களுக்கு நல்லாவே தெரியும். karur சம்பவத்தில் முன்னாள் அமைச்சர் senthil balajiயை குற்றம் சாட்டி தவெகவினர் அங்கே எடுக்கப்பட்ட சில வீடியோக்களை வெளியிட்டு வராங்க. அதே நேரம் அரசாங்கம் நாங்கள் கேட்ட இடத்துல அனுமதி தராமல் சின்ன இடத்துல அனுமதி கொடுத்தாங்க, இது எல்லாமே திட்டமிட்ட சதி அப்படின்னும் தவெகவினர் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மறுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வதந்தி அவதூறு பரப்புவோர் மேல வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில முன்னாள் அமைச்சர் senthil balaji தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டி கடிதம் எழுதி வச்சுட்டு விழுப்புரம் மாவட்டம் விற்பட்டு தவெக கிளை செயலாளர் aiyappan அப்படிங்கிறவர் முடிவெடுத்திருக்காரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முக்கிய காரணம் we senthil balaji தான். karur மாவட்டத்தில் விஜய் வருகைக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லை. அதில் விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள். நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து பொதுமக்களுக்கு senthil balaji மூலமாக இந்த துயர சம்பவம் நடைபெற்றது. போலீசும் இதற்கு உடந்தை, அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு கடிதம் எழுதி வச்சுட்டு முடிவெடுத்திருக்காரு.